வெண்ணிலவ உலகம் பார்க்க வச்ச இரவு கருப்பு தான். வேர்வை சிந்தி உழைக்கும் இந்த விவசாயி கருப்பு தான். மண்ணுக்குள்ள இருக்கிறப்போ வைரம் கூட கருப்பு தான். மதுரை வீரன் கையில் இருக்கும் வீச்சருவா கருப்பு தான். பூமியில முதல் முதலா பிறந்த மனுஷன் கருப்பு தான். மக்கள் பஞ்சம் தீர்க்கும் அந்த மலை மேகம் கருப்பு தான். உன்னை என்ன ரசிக்க வச்ச உன்னை என்ன ரசிக்க வச்ச கண்ணு மொழி கருப்பு தான். கற்ப சொல்லி தந்த அந்த கண்ணகியும் கருப்பு தான். தாய் வயற்றில் நாம் இருந்த தாய் வயற்றில் நாம் இருந்த கருவறையும் கருப்பு தான். வணக்கம் கருப்பு தான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ச் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. உன்னை கண்ட நாள் முதலா வச்ச பொட்டும் கருப்பு தான். ரெட்டச்சட பின்னால தான் கட்டும் ரிப்பன் கருப்பு தான். பூக்கடையில் தேடினேன் பூவில் இல்லை கருப்பு தான். அன்று முதல் எனக்கு தான் பூக்கள் மீது வெறுப்பு தான். பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச தடம் கருப்பு தான். முத்தம் கேட்டு காத்திருக்கும் அந்த இடம் உனக்கு தான். உன்னை பொத்தி வச்சிருக்கும் உன்னை பொத்தி வச்சிருக்கும் நெஞ்சு குழி கருப்பு தான். ஊரறிய பெத்துக்கணும் புள்ள பத்து கருப்பு தான். நம்மூரு சூப்பர் ஸ்டாரு, ஹா நம்மூரு சூப்பர் ஸ்டாரு ரஜினிகாந்தும் கருப்பு தான். அழகு கருப்பு தான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ச் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான். யானை கருப்பு தான், கூவும் கோயிலும் கருப்பு தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது குத்துற மீச கருப்பு தான், அசத்தும் கருப்பு தான். தண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா டன் தண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா டன் தண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா டன் தண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா டன்.